வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழ்ந்து பார்வை. இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி பத்தி பேசலாம்னு இருக்கோம். அதாவது நாம எல்லாரும் இயல்பிலேயே புத்தர்கள், ஞானம் அடைஞ்சவங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு இத்தனை தேடல், தியானம், பயிற்சிகள்லாம்? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதுல்ல?
ஆமா, இது ஒரு அடிப்படையான கேள்வி. நிறைய பேர் மனசுல இருக்கு.
இதுக்கு விடை தேட இன்னைக்கு நாம ஞான பெரும் புத்தர்கள் சங்கமம்ங்கிற நூல்ல இருந்து சில பகுதிகளை பார்க்க போறோம். முக்கியமா புத்தர், ஜென் குரு டோகன், அப்புறம் ஓஷோ இவங்களோட பார்வைகள். நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த புத்த தன்மை, அதாவது நம்ம ஏற்கனவே புத்தர்களா தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த உண்மையை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சிக்க முயற்சி பண்றது.
சரி.
குறிப்பா டோகன் சொல்றாரே சரியான நேரம்னு, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெளிவுபடுத்த பார்க்கறோம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான இடம்.
கேட்கும்போது உங்களுக்கு சில புதிய புரிதல்கள், சில ஆஹா தருணங்கள் கூட கிடைக்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல புத்தரோட ஒரு முக்கியமான போதனை என்னன்னா, ஒவ்வொரு மனுஷனும் அவன் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், பாவி, புனிதன், எப்படி இருந்தாலும் சரி, பிறப்பால அவன் ஒரு புத்தன் தான். நம்ம செய்யற செயல்கள் எதுவுமே நம்மளோட அந்த அடிப்படை புத்தத்தன்மையை தொடுறதில்ல, மாத்துறதில்ல.
இது உடனே ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா?
ஆமா.
எல்லோரும் புத்தர்கள்னா அப்புறம் எதுக்கு இந்த தேடல், எதுக்கு முயற்சி? இது புத்தர் காலத்திலே கேட்கப்பட்ட கேள்விதான். டோகனும் இத பத்தி பேசியிருக்கார்.
ஓ, அப்படியா?
ஆரம்பத்துல ஜனங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக புத்தர் சொன்னாரு, சரியான நேரத்துல அத மலரும் அப்படின்னு. ஒரு பூ பூக்குற மாதிரி, சூரியன் உதிக்கிற மாதிரி, அதுவா நடக்கும்னு சொன்னார்.
ஆமா. அப்போ நம்ம கிட்ட இல்லாதது புத்தத்தன்மை இல்லையா?
இல்ல, புத்தத்தன்மை இருக்கு.
ஆனா அத நாம அடையாளம் கண்டுக்கிறது இல்ல, இல்லைன்னா ஞாபகத்துல வச்சுக்கிறது இல்ல.
ஆனா
நாம யாருன்னே மறந்துடுறோமா?
எப்படி?
உதாரணம் சொல்றாங்க பாருங்க. எடிசன் வாழ்க்கையில நடந்ததான்.
சொல்லுங்க.
அவர் எல்லாரும் ஒரு 50 வருஷமா ப்ரொஃபசர் ப்ரொஃபசர்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவருக்கு தான் சொந்த பேரே மறந்து போச்சாம்.
அட!
முதல் உலகப் போர் சமயம் ரேஷன் கார்டு வாங்க வரிசையில நிக்கும்போது அதிகாரி எடிசன்னு கூப்பிடுறார். இவர் பாட்டுக்கு யாரையோ கூப்பிடுறாங்கன்னு நின்னுட்டு இருக்கார்.
ஆஹா, அப்புறம்?
அப்புறம் பக்கத்துல இருந்தவர் தான், ஐயா உங்களை தான் கூப்பிடுறாங்க, உங்க பேரே மறந்துட்டீங்களான்னு கேட்டாராம்.
ஓ.
இது மாதிரி தான் சமூகம் நம்ம மேல போடுற முத்திரைகள், புத்திசாலி, முட்டாள், நல்லவன், கெட்டவன்னு, இதெல்லாம் நம்மளோட உண்மையான இயல்பே மறக்கடிச்சிடுது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். சமூகம் நம்ம மேல எத்தனையோ பேர்களை வைக்குது, கருத்துக்களை திணிக்குது. நாமளும் அதை நம்ப ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட அந்த அடிப்படையான புத்த தன்மைய நாம யாருங்கிறதையே மறந்துடுறோம்.
இதுக்கு பேராசிரியர் எஸ்.எஸ். ராய் பத்தினா ஒரு சோதனை கூட சொல்றாங்களே.
ஆமா ஆமா, அதுவும் ஒரு நல்ல உதாரணம். சில பேர் வேணும்னே காலையில இருந்து ஒவ்வொருத்தரா அவரை பார்த்து, என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டே இருந்திருக்காங்க.
முதல்ல அவரு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா திரும்ப திரும்ப கேட்க கேட்க
அவருக்கே சந்தேகம் வந்திருக்குமா?
ஆமா, அவரே அதை நம்ப ஆரம்பிச்சு சாயங்காலத்துக்குள்ள தனக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லைன்னு நினைச்சு படுக்கையே போயிட்டாராம்.
பாருங்க, எப்படி மத்தவங்க கருத்தை நம்மள பாதிக்குதுன்னு.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த மேலோட்டமான நம்பிக்கைகள் நம்மளோட உண்மையான அந்த ஆழமான நிலைய மறைச்சிடுது. அதுதான் விஷயம்.
சரி, இப்போ டோகன் விஷயத்துக்கு வருவோம். புத்தர் சொன்னாரே, சரியான நேரம் வரும்போதுன்னு. அந்த வாக்கியத்தை மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு டோகன் சொல்றாரு.
ஆமா, அதுல ரெண்டு முக்கியமான தப்பான புரிதல்கள் இருக்குன்னு சொல்ற.
என்னென்ன அது?
ஒண்ணு சும்மா இருக்கிறது, செயலற்று காத்திருக்கிறது.
ஓ, எப்படி?
அதாவது புத்தத்தன்மைங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் அதுவா வரும், அது வரைக்கும் நம்ம ஒண்ணும் செய்ய வேண்டாம், நம்ம அன்றாட வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம், குருவை தேடுறது, தியானம் பண்றதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறது.
இது ஒரு வகை சோம்பேறித்தனம் மாதிரி தெரியுதே.
ஆமா, இல்லைன்னா தள்ளி போடுறது. இது ஒரு தப்பான புரிதல்.
சரி, இன்னொன்னு.
இன்னொன்னு இதுக்கு அப்படியே நேர் எதிர், அந்த சரியான நேரத்தை எப்படியாவது சீக்கிரமா கொண்டு வரணும்னு முயற்சி பண்றது.
வேகமா அடையணும்னு நினைக்கிறதா?
ஆமா, கடுமையான விரதங்கள், தவங்கள், உடம்ப வருத்திக்கிற பயிற்சிகள், மணிக்கணக்கா ஜெபம் பண்றது, இப்படி செஞ்சு அதை வேகமா அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறது.
இது ஒரு அவசரம் மாதிரி.
ஆமா, ஒரு பதட்டம். டோகன் என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டுமே தப்புதான்.
ரெண்டுமே தப்பா?
ஒன்னு வீணாக காத்திருக்க வைக்குது, இன்னொன்னு தேவையே இல்லாம கஷ்டப்பட வைக்குது.
இந்த மாதிரி தவறான புரிதல்கள் எப்படி உருவாகுது? ஒருவேளை பயம் காரணமா இருக்குமா?
நிச்சயமா. மூலங்கள் அத பத்தியும் சொல்றாங்க. சில சமயங்கள்ல பயத்தை மையமா வச்சு இயங்குற அமைப்புகள் கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது, நீ பாவி, நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கிடைக்கும், உனக்கு விடுதலை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, அதுக்கு நீ கடவுளுக்காகவோ இல்ல ஒரு மீட்பருக்காகவோ காத்திருக்கணும், கடுமையான விதிகளை பின்பற்றணும், இல்லைன்னா நரகத்துக்கு போவ. இந்த மாதிரி பயமுறுத்தல்கள்.
ஓ, அப்போ நாம நம்மள நம்பாம வெளியில ஒரு சக்தியை நம்பி இருக்கிற மாதிரி ஆயிடுது.
ஆமா, ஆதாமேவாள் கதையில கூட அந்த அறிவின் கனிய சாப்பிடக்கூடாதுன்னு கடவுள் சொன்னதா ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
ஆமா.
அங்க சொல்ற ஒரு பார்வை என்னன்னா, ஒருவேளை சில மத கோட்பாடுகள் மக்கள் தாங்களே தங்களோட தெய்வீகத்தன்மையை உணர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு.
அப்படியா?
தியானம் செஞ்சா ஒருத்தர் தன்னோட உள்ளுணர்வோட இணைய முடியும். அதை தடுக்கிறதுக்காகவே சடங்குகள், பிரார்த்தனைகள் மேல அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கலாமோன்னு இந்த நூல் ஒரு பார்வையை முன்வைக்குது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இந்த பயம் சார்ந்த அணுகுமுறைகள் டோகன் சொல்ற அந்த சரியான நேரம் இப்போதேங்கிற புரிதலுக்கு நேர் எதிரா இருக்கு. அதாவது நீங்க விடுதலைக்காக காத்திருக்கணும், இல்லனா கஷ்டப்படணும்னு சொல்றது அது உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குங்கிற உண்மையை மறைக்க பாக்குது.
அப்போ டோகனோட உண்மையான விளக்கம் என்ன? அந்த சரியான நேரம் வரும்போதுன்னு அவர் என்ன சொல்றாரு?
டோகன் சொல்றது ரொம்ப நேரடியானது. அந்த சரியான நேரம் அது ஏற்கனவே வந்துடுச்சுங்கிறாரு.
வந்துடுச்சா? எப்போ?
அது எப்போதுமே இங்கதான் இருக்கு. அதுதான் இந்த நிகழ்டனம் இப்போ.
ஓ,
நீங்க புத்தத்தன்மைய அடைய வேண்டியதில்ல. ஏன்னா நீங்க அதுவாவே இருக்கீங்க. அது ஏற்கனவே இங்க வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
இதுக்கு ஏதாவது உதாரணம்?
சொல்றாரு, வானமும் மேகங்களும் மாதிரி. வானம்ங்கிறது நம்மளோட மாறாத விழிப்புணர்வு நிலை, அது எப்பவும் இருக்கு.
சரி.
மேகங்கள்ங்கிறது நம்ம மனசுல வந்து போற எண்ணங்கள், உணர்ச்சிகள், சந்தேகங்கள். மேகங்கள் வருது போகுது, ஆனா வானத்துக்கு அதனால எந்த பாதிப்பும் இல்ல, அது பாட்டுக்கு இருக்கு.
ஆமா, வானம் அப்படியே தான் இருக்கு.
அது மாதிரி தான் நம்ம புத்தத்தன்மையும். எண்ணங்கள், சந்தேகங்கள் வந்தாலும் போனாலும் அந்த அடிப்படை விழிப்புணர்வு அப்படியே தான் இருக்கு.
அப்போ நமக்கு சந்தேகங்கள் வந்தா கூட அது பிரச்சனை இல்லையா?
அதுதான் டோகன் சொல்ற முக்கியமான விஷயம். நம்மளோட சந்தேகங்கள் கூட அந்த புத்தத்தன்மையோட வெளிப்பாடுதாங்கிறாரு.
சந்தேகங்களுமா?
ஆமா, சந்தேகங்கள் எழுந்தாலும் அவை நம்மிடமுள்ள புத்தத்தன்மையின் வெளிப்பாடுகளே அன்றி வேறில்லைன்னு சொல்றாரு. அப்போ நாம எதையும் ஒதுக்க வேண்டாம்.
ஆமா.
எதையும் அடக்க வேண்டாம். தன்றத வந்த அந்த சந்தேகத்தையும் கவனிக்கிற ஒரு விழிப்புணர்வு இருக்கு பாருங்க, அதுதான் புத்தத்தன்மை. அது நேரத்தையோ காரணத்தையோ சார்ந்ததில்ல, அது ஏற்கனவே இருக்கிறத உணர்றது பத்தின விஷயம்.
இதுதான் ஜென் தத்துவத்தோட மையமா, நிகழ்கணம்.
ஆமா. இதுக்கு நடைமுறை அர்த்தம் என்னன்னா, நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி,
சமையல், நடக்கிறது, எதுவா இருந்தாலும்,
எதுவா இருந்தாலும் அத முழுமையான விழிப்புணர்வோட அந்த கணத்துல ஒன்றி போய் செஞ்சா அதுவே புத்தரோட செயல் மாதிரி. அதுதான் புத்தத்தன்மை.
இதுக்கு ஜென் கதைகள் நிறைய சொல்லுவாங்களே, திருடன் கூட ஞானம் அடைஞ்சதா?
ஆமா ஆமா, அந்த ரின்சாய் கதை. ஒரு பெரிய திருடன், திருடுறதுல கெட்டிக்காரன். ரின்சாய் அவனை பார்த்து சொன்னாராம், நீ திருடுனாலும் சரி, எது செஞ்சாலும் அத முழு மனசோட முழு கவனத்தோட செய், அதுவும் புத்தத்தன்மையோட வெளிப்பாடுதான்னு.
என்னாச்சு அப்புறம்?
அந்த திருடன் அவனோட தொழில அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட முழுமையா செஞ்சதுனாலேயே ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கு.
அதே மாதிரி இறைச்சி வெட்டுறவனு கூட அந்த வேலைய முழுமையா கவனமா செஞ்சதால ஞானம் அடைஞ்சதா கதைகள் உண்டு. இங்க முக்கியம் என்னன்னா, என்ன வேலை செய்யறோங்கிறத விட
எப்படி செய்யறோங்கிறது.
கரெக்ட். எவ்வளவு விழிப்புணர்வோட எவ்வளவு முழுமையா அந்த கணத்துல இருக்கோங்கிறது தான்.
அப்போ இது நம்ம கிட்ட ஒரு கேள்வியை வைக்குது. நம்மளோட அன்றாட வேலைகளை, சாதாரணமா நினைக்கிற செயல்களை எப்படி புத்தத்தன்மையோட வெளிப்பாடா மாத்துறது?
இங்க நோக்கம் செயலை மாத்துறதில்ல, செயலை செய்யற நம்மளோட மனநிலைய, நம்ம விழிப்புணர்வை மாத்துறதுதான்.
சரி.
சமைக்கிறதா இருக்கலாம், பாத்திரம் தேய்க்கிறதா இருக்கலாம், நடக்கிறது, பேசுறது, எதுவா இருந்தாலும் 100% கவனத்தோட அந்த செயல் மட்டுமே உலகமா நினைச்சு செஞ்சா
அதுவே தியானம் மாதிரி.
அது தியானம்தான், அது புத்தத்தன்மைதான்.
இதுக்கு புத்தர் சொன்ன ஒரு விஷயமும் பொருந்தது. புத்தத்தன்மையின் உண்மையான பொருளை அறிய விரும்பினால் அதன் கணநேர வெளிப்பாடுகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்றாரு.
ஆமா.
ஒரு ரோசா பூ பூக்குறது, ஒரு பறவை பாடுறது, மரம் அசைறது, நாம மூச்சு விடுறது எல்லாமே இந்த புத்தத்தன்மையோட வெளிப்பாடுகள் தானா.
ஆனா இந்த வெளிப்பாடுகளை உணரக்கூடிய தன்மை, அந்த விழிப்புணர்வுக்கே விழிப்புணர்வா இருக்கிற தன்மை, அவேர்னஸ் ஆஃப் அவேர்னஸ், அது மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்காம்.
ஆமா, இதுதான் மனித பிறவியோட சிறப்புன்னு சொல்றாங்க. புல்லோட நுனியிலிருந்து நட்சத்திரம் வரைக்கும் எல்லாத்துலயும் அதே தெய்வீகத்தன்மை இருக்கு. ஆனா அத தெரிஞ்சுக்கிற உணர்ற வாய்ப்பு மனுஷனுக்கு தான் இருக்கு.
அப்போ இந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும்.
ஆமாம், இந்த வாய்ப்பை நழுவ விடுறது பெரிய இழப்புன்னு சொல்றாங்க. ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர்கள் இருக்காங்கல்ல, பாஷோ, இஸ்ஸா.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்களோட கவிதைகள் இந்த கண நேர வெளிப்பாடுகளை, அந்த யதார்த்தத்தை அப்படியே புடிச்சு காட்டும். ரொம்ப அழகா இருக்கும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இஸ்ஸாவோட ஒரு கவிதை, மூங்கில் காட்டிற்குள் தொலைந்து போனேன், ஆனால் நிலவொளி வந்ததும் இதோ என் வீடு. இது பார்க்க சாதாரணமா தெரியலாம். ஆனா அந்த கணத்துல அந்த கவிஞர் தன்னை மறந்து சுத்தி என்ன நடக்குதோ அதோட ஒன்றி போயிருக்கார். அவரோட மனம் ஒரு கண்ணாடி மாதிரி, எதையும் எடை போடாம அப்படியே பாக்குது. அது ஒரு தியான நிலை.
ஓஹோ, புரியுது. இப்போ மனிஷான்னு ஒருத்தங்க கேட்டதா ஒரு கேள்வி வருது இதுல.
ஆமா.
அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, சரி, சமூகம் சொல்ற நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு விட்டுட முடியுது. ஆனா ஞானம் அடையிறது சரி, அடையாம இருக்கிறது தவறுங்கிற எண்ணத்தை விட முடியலையே, என்னை சரி செய்ய முடியுமா அப்படின்னு. இது ஒரு நல்ல கேள்வி.
ஆமா, ரொம்ப நடைமுறைக்கேத்த கேள்வி. இதுக்கு இங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, திரும்பவும் அதேதான்.
என்னது?
நீங்க ஏற்கனவே சரியாகத்தான் இருக்கீங்க. நீங்க புத்தர் தான்.
நான் புத்தனா? இப்போதேவா?
ஆமா, நீங்க புத்தராக இல்லாம இருக்க முயற்சி பண்றீங்களே, அந்த முயற்சி கூட புத்தத்தன்மையோட ஒரு வெளிப்பாடுதாங்கிறாங்க.
அட.
இதுல ஒரு பேச்சாளர் அவரோட சொந்த அனுபவத்தையே சொல்றார். நான் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டேன். என்னால முடியல. கடைசியில சரி, முயற்சி செய்யாம புத்தரா இருக்கிறது தான் முடிவு செஞ்சேன். அன்னையிலிருந்து நான் புத்தரா தான் இருக்கேன்.
அப்போ முயற்சி பண்றது தப்பா?
தப்புன்னு சொல்லல. அந்த முயற்சி பண்ற சுபாவம் கூட நம்மளோட இயல்பு தான். ஆனா அந்த முயற்சியால அடையணும்னு நினைக்கிறது தான் தேவையில்லைங்கிறாங்க. ஏன்னா அது ஏற்கனவே இருக்கு.
ஓகே ஓகே.
புத்தரா இருக்கிறதுங்கிறது மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குற விஷயமோ இல்ல நான் பெரியவேன்னு அகங்காரம் கொள்றதோ இல்ல.
பின்ன?
அது ரொம்ப இயல்பா, ஸ்வதஸ்பூர்த்தமா நீங்க நீங்களா இருக்கிறது. உங்க மேல சுமத்தப்பட்டிருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, நான் போதாதுங்கிற உணர்வு, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களோட உள்ளார்ந்த மாண்ப, கண்ணியத்தை ஏத்துக்கிறது.
இதுக்கு ஷுன்யோவோட சேலை அனுபவம் பத்தி சொல்றாங்களே.
ஆமா, ஷூன்யோங்கிறவங்க ஒரு மேற்கத்திய பெண்மணி. அவங்களுக்கு இந்திய சேலை சரியா பொருந்தலையாம். அது இந்திய பெண்களோட உடல்வாகுக்கு ஏத்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இது எதுக்கு உதாரணம்னா?
ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்கன்னு சொல்றதுக்கா?
கரெக்ட். எல்லோரும் புத்தர்கள் தான். ஆனா ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வழியில தனித்துவமானவங்க. நீங்க நீங்களா இருக்கிறது தான் முக்கியம். மத்தவங்க மாதிரி மாற முயற்சி பண்றதில்ல.
எது நமக்கு இயல்பா இருக்கோ அதுவா இருக்கிறது.
ஆமாம்.
எது உங்களுக்கு இயல்பா பொருந்துதோ அதுவா இருக்கிறது தான் உங்களோட உண்மையான தன்மை. உங்க இயல்புல முழுமையா விழிப்புணர்வோட இருக்கிறது தான் புத்த தன்மை.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதை வச்சு பார்த்தா இதோட சாராம்சம் என்னன்னு சொல்லலாம்.
சுருக்கமா சொன்னா, புத்த தன்மைங்கிறது நாம எதிர்காலத்துல கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல.
அது இப்போதே இங்கேயே இருக்கு.
நம்ம கிட்ட முழுமையா இருக்கு.
அதை அடையறதில்ல, அதை அறிஞ்சிக்கிறது, உணர்றது தான் முக்கியம்.
கரெக்ட். அந்த சரியான நேரம்ங்கிறது எப்போதுமே இந்த நிகழ்கணம் தான்.
அப்போ இது நமக்கு என்ன சொல்ல வருது? நம்மளோட எல்லா அனுபவங்களும்
ஆமா, நம்மளோட எல்லா அனுபவங்களும், நம்ம சந்தேகங்கள், குழப்பங்கள் உட்பட எல்லாமே நம்மளோட அந்த உள்ளார்ந்த புத்த தன்மையோட வெளிப்பாடுகள் தான். நம்ம அதை அந்த பார்வையோட அணுகும்போது.
அப்போ எதையும் எதிர்க்க வேண்டாம்.
தேவையில்ல, எதையும் ஒதுக்க வேண்டியதில்ல. நீங்க என்ன செஞ்சுகிட்டு இருந்தாலும் சரி, அத முழுமையான விழிப்புணர்வோட செய்ய இது ஒரு அழைப்பு. இது செயல பத்தினதில்ல.
அந்த செயலை செய்யறப்போ இருக்கிற நம்மளோட விழிப்புணர்வு பத்தினது.
சரியா சொன்னீங்க.
இப்ப உங்களுக்காக ஒரு கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு செயலும், அது எவ்வளவு சாதாரணமா இருந்தாலும் சரி, முழுமையான விழிப்புணர்வோட செய்யப்படும்போது அது புத்த தன்மையோட வெளிப்பாடுனா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சாதாரணமானதுன்னு நினைக்கிற விஷயங்கள், இல்ல எதிர்மறையானதுன்னு நினைக்கிற உணர்வுகள், உதாரணமா எரிச்சல் வருது, அலுப்பா இருக்கு, கவலையா இருக்கு, இல்ல பிடிக்காத ஒரு வேலையை செய்யறீங்க.
சரி.
அந்த சமயங்கள்ல இது சரி இது தவறுன்னு தீர்ப்பு சொல்லாம இந்த முழுமையான பிரசன்னத்தோட ஒரு ஏற்புத்தன்மையோட அதை அணுகுனா அது அந்த அனுபவத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல சிந்தனை.
இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. இந்த ஆழ்ந்த சிந்தனைகளோட இன்றைய இந்த அலசல நிறைவு செய்யலாம்.
நன்றி.